Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 25/7/2025 வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் 9ஆம் நாள், பிரதமை திதி இன்று இரவு 11:23 வரை. பூசம் நட்சத்திரம் இன்று மாலை 4 மணி வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவினை செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் அப்படியே அமாவாசையிலிருந்து விலகி அடுத்த நாளாக வளர்பிறையாக ஆரம்பித்து விட்ட சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 4ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலே வீடு, வாகன விஷயங்கள், சுகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பலன்களை செய்வார் அப்படிங்கிறது ஒரு விதி. அந்த அமைப்பு இப்போது பரிபூரணமாக மேஷராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. சொந்த வீட்டுக்கு போகணுங்க, ஒரு சின்ன குச்சி வீடா இருந்தா கூட ஒரு வீடு கட்டிடணும், ஒரு சின்ன பிளாட்டாவது வாங்கிடணுன்ற மாதிரியான மனசுக்குள்ளேயே ஒரு ஐடியாவை போட்டுக்கிட்டு இருக்கிற மேஷராசிக்காரர்களுக்கு வீடு வாங்குறதுக்கான வருமான வகைகள் தெரியக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கையில காசை வச்சுக்கிட்டு யாரும் வீடு வாங்குறது இல்லைங்க. கொஞ்சமா வச்சிருந்தா கூட ஒரு இஎம்ஐன்னு சொல்லப்படக்கூடிய மாசம் மாசம் தவணை கட்டிடுறேன் அப்படின்ற மாதிரி தானாங்க இன்னைக்கு வீடு வாங்கக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கு. அப்ப கடன்கள் அப்ரூவல் ஆகக்கூடிய அமைப்பு, நீங்கள் வீடு வாங்கினாலும் இஎம்ஐ கட்டிவிட முடியும் என்கின்ற உங்களுக்கே ஒரு தைரிய தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு என வீடு சார்ந்த விஷயங்கள், அதே நேரத்துல சுகம் சார்ந்த விஷயங்கள். சிலருக்கு வீட்டிற்கான சொந்த வீடு வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு என 4ஆம் பாவகத்தின் சுபத்தன்மைகள் அதிகம் கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு முயற்சிகள், முன்னேற்றங்கள் எல்லாமே அடையாளம் தெரியக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கோ நாளைக்கோ ஏதேனும் ஒரு நல்ல அறிமுகங்கள் ஏற்படுங்க. நம்மளை விட ஒரு உயர்வான நிலையில இருக்கக்கூடியவர்கள், ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய அமைப்பு, சொன்னா அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய சூழல், அல்லது பண வசதி படைத்தவர்கள் யாரேனும் ஒருவருடைய தொடர்புகள், அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கலைத்திறமை கொண்டவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு ஒரு குறுகிய பயணங்கள் வரக்கூடிய, ஒரு 100 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்குள்ள போயிட்டு வரக்கூடிய நாளாகவும் இன்னைக்கோ நாளைக்கோ சில விஷயங்கள் நடக்கும். அந்த போயிட்டு வர்றதன் மூலமாக ஒருத்தருடைய அறிமுகங்கள் இருக்கக்கூடிய தன்மை. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசை நோக்கிய பயணம், அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய சூழல் என ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலோருக்கு முயற்சிகள் பலிக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மனசு கூட கொஞ்சம் ரொம்ப தெளிவாக இருக்கும். மூன்றாம் அதிபதி இன்றைக்கு மூன்றாம் வீட்டிலேயே ஆட்சியாக இருக்கிறாரா? அமாவாசையிலிருந்து விலகி பிரதமை தேதிக்கு வந்து விட்டார் இல்லையா? தெளிவுகள் கண்டிப்பாக உண்டு. கடந்த 2 நாட்களாக இருந்து வந்த குழப்பங்களுக்கு இன்றைக்கு தீர்வுகள் தெளிவுகள் வரக்கூடிய அமைப்புகளும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான சந்திரன் இன்றைக்கு 2ஆம் வீட்டிலேயே ஆட்சியாக இருக்கிறார். குடும்பம் தனம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கல்யாணமே ஆகாம தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குங்க இவருக்கு அப்படின்றவருக்கு அடுத்த ஆவணி மாசத்திலேயே ஒரு நிச்சயார்த்தம் நடந்து அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி கார்த்திகையிலேயே திருமணம் நடந்து விடக்கூடிய அளவிற்கு இளைய பருவத்தில், கொஞ்சம் திருமணம் தள்ளி போன பருவத்தில் 25 வயசு 28 வயசாச்சு 30 வயசாச்சுன்னு தள்ளிக்கிட்டே இருக்கே என்கின்ற அளவிற்கு இருந்தவர்கள், கவலைப்பட்டவர்கள் எல்லாருக்குமே திருமண அடையாளங்கள் தெரியக்கூடிய, இன்னார்தான் கணவன் இன்னார்தான் மனைவி என்பது அடையாளம் தெரியக்கூடிய யோக நாளாக, குடும்பம் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரியவர்கள் எல்லாருக்குமே ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை உண்டு. கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு பணவரவுகள் வரக்கூடிய அமைப்புகளும் பெரியவர்கள் எல்லாருக்குமே ஒரு 50 வயசு தாண்டினவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு நல்லா இருக்கும். வாய்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய பேச்சினால் பிழைக்கக்கூடிய, தொலைபேசியில் பேசுவதன் மூலமாக டார்கெட் போன்ற பலன் அந்த அமைப்பில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நீங்க விரும்பின வேலைக்கு போகக்கூடிய சூழல்களும் இப்போது உண்டுங்க. சம்பளமே கிடைக்கல அல்லது சம்பளம் வருவதற்கு டிலே ஆகுது, ஏண்டா அந்த வேலைக்கு வந்தேன்னு தெரியல, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கிற அந்த வேலையில என்னுடைய திறமைக்கு இங்கே மதிப்பில்லை என்கின்ற மாதிரியாக இப்போது பார்த்து கொண்டிருக்கின்ற வேலையில் குறைகள் இருக்கக்கூடியவர்கள், அதற்கான மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்னும் ஒரு 7-8 நாட்களுக்குள்ள அந்த மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் ராசியிலே இருக்கக்கூடிய மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவரவர்களுக்கு அவரவருடைய ஜாதக அமைப்புப்படி பல்வேறு விதமான சில பிரச்சனைகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. ஏற்கனவே ஒரு 3 வருஷமா ரொம்ப பெரிய பிரச்சனை தான், அந்த பிரச்சனையை ஓரளவுக்கு தீர்ந்துகிட்டு தான் இருக்கு, முழுசா முடியலையே என்கின்ற மாதிரியாக அஷ்டம சனியின் தாக்கத்திலிருந்து இன்னும் வெளிவராத கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியான மனோதைரியம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இழந்து போன பேரை திரும்ப எடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். ஒரு இடத்துல பேரை கெடுத்துக்கிட்டேன், கொடுக்கல் வாங்கல சரியாக இல்லை, ஒன்று செஞ்சு தரேன்னு சொன்னால் அதை செய்ய முடியல, அல்லது இவர்கிட்ட இப்படித்தான் நடந்திருக்கணும், அந்த இடத்துல டக்குன்னு டங் ஸ்லிப்புன்னு சொல்லப்படக்கூடிய வாய் தடுமாற்றத்தின் மூலமாக ஒரு வார்த்தை தவறுதலாக பேசிட்டேன், அவர் என்ன ரொம்ப கோச்சிக்கிட்டாரு என்கின்ற மாதிரியாக தன்னை மீறி நடந்துவிட்ட ஒரு செயலின் தாக்கத்தினால கொஞ்சம் கூனி குறுகி போயிருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வது ஏது செய்வது என்பது போன்ற ஒரு திக்கு தெரியாத அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே நல்ல விதமான ஒரு மனோதைரியம் கிடைக்கக்கூடிய, தெளிவுகள் கிடைக்கக்கூடிய, ஒன்றும் கவலைப்படாதீங்க எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்கின்ற மாதிரியான ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்குதுங்க. கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு செலவுகளையும் பயணத்தையும் கொடுக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். இது ரெண்டும் அப்படியே நடக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. ஒருத்தருக்கு ஒரே செலவாக இருக்கும், ஒருத்தருக்கு எங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியா இருக்கும், அல்லது சில பேருக்கு ரெண்டும் சேர்த்தே இருக்கும். ட்ராவல் போகிறது, ஒருத்தர் போய் பார்க்க போகிறேன்னு போகிறது, 1000 2000 செலவு பண்ணி போகிறது, கடைசியில் அவரை பார்க்க முடியாமல் போகிறது, வந்ததுக்கு வந்ததும் நஷ்டம், காசும் போச்சு, நேரமும் போச்சு. ட்ராவல் பண்ணுறதுக்கே 2 ஹவர் 3 ஹவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பயணம் பண்ணி தானே போகிறோம். அப்போ நேரம் காலம் எல்லாம் விரயமாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆனாலும் அமாவாசையிலிருந்து சந்திரன் வெளியே வந்துட்டார் இல்லையா, பெரிய கெடுதல்களை கண்டிப்பாக செய்ய மாட்டார். கிரகங்கள் பாபத்துவமாக இருக்கும் பொழுதுதான் கடுமையான கெடுபலன்களை செய்கின்றதே தவிர சுபத்துவ நிலைக்கு ஒளி நிலைக்கு வந்து விடுகின்ற போது பெரிய சோதனைகளை கண்டிப்பாக தராது. ஆகவே செலவு விஷயத்துல பாக்கெட்ல கொஞ்சம் கவனமா இருங்க. கிரெடிட் கார்டை அவற்றை கொடுக்குறேன் இவற்றை கொடுக்குறேன், நம்ம தான் தாராள பிரபு வச்சேன், நண்பருக்கு உதவுறேன் அப்படி இப்படின்ற மாதிரி சிம்மராசிக்காரர்கள் ஏதேனும் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவதில் கொஞ்சம் கவனமாக. என்ன இருந்தாலும் நம்முடைய குடும்பம் என்பது வேறு, நட்பு என்பது வேறு. கணவனும் மனைவியும் குழந்தைகளும் இணைந்தது நம்ம குடும்பம். கஷ்டப்பட்டாலும் நம்ம நம்மளுடைய குடும்பத்தோடு இருக்கக்கூடியது, நாளைக்கு நமக்கு கை கொடுக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான், நண்பர்கள் இல்லை என்பது போன்ற சில புதிய ஞானோதயங்கள் செலவுகளின் மூலமாக வரக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ராசிநாதனோடும் சேர்ந்து விரையாதிபதியோடும் சேர்ந்து சூரியன் புதன் சந்திரன் மூவருமே 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சுப நாளுங்க இன்னைக்கு. 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் இன்னைக்கு சேர்ந்திருக்கிறாங்க இல்லையா. வேலை தொழில் அமைப்புகள் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் காசு பணம் வருங்க. முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய, லாபங்கள் கிடைக்கக்கூடிய, எதுலையும் ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மூளைக்கு வேலை கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அறிவு பசிக்கு ஆட்பட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு மூளைக்கு வேலை கொடுக்கிற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். அதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு செய்வீங்க. வெளியிடங்கள்ல நல்ல பேர் இருக்கும், பெயர் புகழ் கீர்த்தி போன்றவைகள் உண்டு. வெற்றி வந்துட்டாலே பேர் வந்துடும் இல்லையா. காலையில வெற்றி கிடைக்கும், மத்தியானத்திற்கு பிறகு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. வியாபார பெருமக்களுக்கு நல்ல நாள் இன்றைக்கு. தொட்டது துலங்கும். ஒரு வேலைக்காரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும், பணவரவுகள் நல்லா இருக்கும், வளர்ச்சிக்கான கடன்கள் அமைஞ்சாலும் அதை அப்படியே அடைத்து விட முடியும் என்கின்ற வருமானம் கூடுதலாக இருக்கிறது, பரவாயில்லை, தைரியமாக இருக்கலாம் என்கின்ற மாதிரியாக ஒரு நிம்மதி சூழல்கள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே அமைந்திருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அவரவருடைய தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியும் லாபாதிபதியுமான சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே 10ஆம் இடத்துல இணைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. 10ல சந்திரன் வலுவாக இன்றைக்கு தேய்பிரையிலிருந்து அப்படியே விலகி வளர்பிறையாக வந்துவிட்ட காரணத்தினால் தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு.
வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாமான்ற எண்ணங்கள் இப்போது பெரும்பாலான துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படும். என்னதான் வேலை பார்த்தாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் என்னங்க, 50,000 கிடைக்கும், 30,000 கிடைக்கும், 1 லட்சம் கிடைக்கும், 10,000 கிடைக்கும். ஒரு தொழிலை கஷ்டப்பட்டு பண்ணி ஒரு வருஷம் 2 வருஷம் கஷ்டப்பட்டோம்னா கூட ஒரு 2வது வருஷத்துக்கு அப்புறம் நானே சொந்தமாக சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வருமே என்கின்ற எண்ணங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு வேலை செய்யவே பிடிக்காது. உங்களுடைய ராசியின் அடையாளமே தராசு தானே. வியாபாரியின் கையில் இருக்கக்கூடிய தராசு தான் உங்க ராசியினுடைய அடையாள சின்னமாகவே இருக்கிறது. ஆகவே சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் வெகு காலமாக சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுற வேண்டாம், சைட்லேயே ஒரு தொழிலை ஆரம்பித்து அதை கொஞ்சம் முன்னேறினதுக்கப்புறம் அதற்கப்புறம் வேலையை விட்டுறலாம் என்கின்ற ஒரு எண்ணங்களும் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க துளாராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் 9ஆம் பாவகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. 9 சந்திரனும் 10 சூரியனும் இன்றைக்கு இணைந்திருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே சூரிய சந்திரர்கள் அமாவாசை யோகத்தில் இணையும் போது பெரிய கெடுதல்கள் விருச்சிகராசிக்காரர்களுக்கு இருக்காது. இன்றைய நாளும் அந்த நாள் தான். பாக்கியங்கள் இன்றைக்கு வலுவாக இருக்கின்றன. எண்ணங்கள் அப்படியே நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல என்ன தேவையோ அது அப்படியே இருக்கக்கூடிய அமைப்புகள். சிலருக்கு பெரியவங்களுக்கு ஒரு 50-60 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு இன்றைக்கு ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக உணர்வுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு சித்தர்களுடைய தரிசனங்கள் கிடைக்கும். சிலருக்கு குலதெய்வத்தை பற்றிய எண்ணங்கள் அதிகமாகும். சிலருக்கு டக்குன்னு ஒரு எட்டு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு இன்றைக்கு இரவுக்குள்ள ஒரு பெரிய சிவ தரிசனம், ஒரு பெரிய ஹரி தரிசனம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த நெகட்டிவ் விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்பாவுக்கு உடம்பு சரியாகிறது. தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற உறவு சீர்கேடு மறுபடியும் சரியாகிறது. என்ன இருந்தாலும் நம்முடைய தந்தை தானே என்கின்ற உரிமையின் அடிப்படையில அப்பாவுக்கு ஏதாவது நல்ல விதமாக செய்து கொடுக்கக்கூடியது என அத்தனை விருச்சிகத்தினருக்கும் நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற அதே நேரத்தில் ஆட்சியாக இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. பொதுவாகவே சந்திரன் 8ல் எப்பவுமே ஆட்சியாகத்தான் உங்களுக்கு சந்திராஷ்டமத்தில் இருப்பார். இப்ப பாருங்க, அமாவாசைக்கு பக்கத்துல இருக்கிறார். ஆக கொஞ்சம் காலையிலிருந்தே மனம் குழப்பமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உங்களுக்கு எட்டுக்குடையவராக அவரே ஆகி ஆட்சி பெற்றிருக்கின்ற அமைப்பினால இது சரியா அது சரியா, பாம்பா கயிறா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ரோட்ல கிடக்குது ஒரு மாதிரியா, இருட்டில் தாண்டி போக முடியல, பாம்புன்னு இருந்தா டக்குன்னு சீறி கீறி கொத்திடுச்சுன்னா என்ன பண்றது, கயிறுனா அப்படியே தாண்டி போயிடலாம் என்பதைத்தான் பெரியவங்க சொல்லுவாங்க. இருட்டுக்குள்ள நேராக தெரியும் போது அது பாம்பானும் தெரிய மாட்டேங்குது, கயிறானும் தெரிய மாட்டேங்குது, நின்றுக்கிட்டு பார்த்துட்டு தான் தாண்டணும் என்கின்ற மாதிரியான அமைப்புகள் இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமையும். இவன் நல்லவனா அவர் நல்லவரா, இது நல்லதா அது கெட்டதான்றதை டைலமால இருப்பீங்க. ஆக இன்னைக்கும் நாளைக்கும் எந்த விதமான முடிவு எடுக்காதீங்க, யாருக்கும் கேரண்டி கையெழுத்து போடாதீங்க.
டெலிஃபோனில் செல்ஃபோனில் வர்ற ஃபேக் கால்ஸ் எல்லாம் நம்பவே நம்பாதீங்க. இந்த ஓடிபி சொல்லுங்க, 16 கார்டு நம்பரை சொல்லுங்க என்கின்ற அமைப்பு எல்லாம் அந்த சந்திராஷ்டம நாளில் தான் வரும். ஆகவே நம்பி ஏமாற தேவையில்லாத சந்திராஷ்டம நாளாக, எதிலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் 8இல் சந்திரன் இருக்கும் நாளான இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 7க்குடைய சந்திரன் 7ஆம் இடத்திலேயே அமர்ந்திருக்கின்ற கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். மனைவியை பற்றி அவங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தது, அல்லது மனைவி பாவம் ரெண்டு பக்கமும் வேலை செய்கிறாங்க, ஆஃபீஸுக்கும் போயிட்டு வந்து வேலை செய்கிறாங்க, வீட்டில் சமைக்கிற வேலை, பிள்ளைங்களை பார்த்துக்கிற வேலை, என்ன கவனிக்கிற வேலை, நானாவது ஆஃபீஸுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறேன், ஆணாக பிறந்தது பெரும் பாக்கியம் போல தெரியுது, பெண்ணாக பிறந்திருந்தால் நம்மளையும் வீட்டில் டபுள் வேலையாக போட்டு சாத்தி வச்சிருப்பாங்க என்கின்ற மாதிரியாக மகர ராசிக்கார ஆண்கள் ஒரு பக்கம் மனைவியை பற்றி பெருமையாக நினைத்தாலும் கூட ஒரு நிலையில மனைவியை பற்றி கவலைப்படுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆனாலும் மதியம் 3-4 மணிக்கு பிறகு டக்குன்னு அப்படி சில விஷயங்கள்லாம் கலந்து பேசி உனக்கு என்ன தேவை எனக்கு என்ன தேவை என்பதை ஒரு மாதிரியாக அடுத்தவரை புரிந்து கொள்ளக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு காதல் உறவுகளில் கசப்புகள் ஏற்படும். நீ என்ன சொல்றது நான் என்ன சொல்றது, அல்லது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. நட்புகள் மேல கூட இன்னைக்கு சந்தேகப்படுவீங்க, இந்த ஆள் செய்வானா செய்ய மாட்டானா என்கின்ற மாதிரியாக ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் கொஞ்சம் கோபதாபங்கள் வரக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் காரணமாக கடன் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 6, 7 கூடியவர்கள் இன்றைக்கு 6ஆம் இடத்திலேயே இணைஞ்சிருக்கிறாங்க. பொதுவாக 6ஆம் இடத்துல இருள் சந்திரனாக அவர் இருக்கும்போது அசுப செலவுகள் எதையாவது வைப்பாரு, அல்லது தேவையற்ற பொருட்களை வாங்க வைப்பார். ஒரு விஷயம் நம்ம இதுக்காக வச்சிருக்கிறோம், ஒரு 1000 ரூபாய் சேர்த்து வச்சிருக்கிறோம், 10,000 ரூபாய் சேர்த்து வச்சிருக்கிறோம். ஆனால் நம்ம சேர்த்து வச்சிருக்கிறது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல, எனக்கு இதை வாங்கி கொடுன்னே சொல்றாங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்மகிட்ட தான் அவங்க கேட்பாங்க, நம்ம தான் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். முணுமுணுத்துக்கிட்டே சில விஷயங்களை வாங்கி கொடுப்போம் இல்லையா? நமக்கு வந்து பிடிக்க மனசு இருக்காது, ஆனால் பிள்ளைக்கு இதை செஞ்சாகணும், கணவனுக்கு இதை செஞ்சாகணும், பொண்டாட்டிக்கு இதை செஞ்சாகணும் என்கின்ற மாதிரியாக செய்தே தீர வேண்டும் என்கின்ற அமைப்பில் அதே நேரத்தில் செய்ய வேண்டிய மனதில்லாமல் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே கும்பராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு கடனை பற்றின விஷயங்கள் கொஞ்சம் டக்குன்னு அப்படியே யோசனையாக இருக்கும். இன்னும் இத்தனை வருஷத்துக்கு கடனை அடைக்கணுமா, எவ்வளவு நாள் தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, இந்த கடனை அடைக்கிறதுக்கு வேற ரூட் ஏதாவது இருக்கா என்கின்ற மாதிரியாக ஏற்கனவே வாங்கியிருக்கக்கூடிய நியாயமான கடன்களான வீட்டுக்கடன், வாகன கடன் போன்ற விஷயங்களை எப்படி சுருக்கமாக சீக்கிரமாக அடைத்து விடலாம் என்பதில் மனம் போகக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் 5ஆம் இடத்திலேயே வலுவாக ஆட்சி என்கின்ற அமைப்பிலும் அமாவாசையிலிருந்து வெளியே வந்துவிட்ட சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். கடந்த ஒரு 2-3 நாளாவே மீனராசிக்காரர்கள் நன்றாக இல்லை. எதுலேயும் ஒரு குழப்பத்தில் இருந்தீங்க. இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இது சரியா வருமா அது சரியா வருமா என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள் அனைவருக்குமே இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற உறுதியான வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் தூர இடத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள்ட்ட இருந்து இப்போ சந்தோஷமான சில விஷயங்கள் கண்டிப்பாக வரும். அப்பா அம்மா நீங்கள் சொல்றது சரிதான், நான் ஏற்றுக்கிறேன்ற மாதிரியான அக்செப்ட்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை பிள்ளைகளுக்கு வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினருக்கு அதிர்ஷ்டம் செயல்படும். இது வரைக்கும் ஒரு இன்டர்வியூக்கு போயிட்டு வந்தீங்க, இன்னைக்கு போகிற இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகும், தைரியமாக போயிட்டு வாங்க. இன்னைக்கு போகிற ஒரு போட்டித் தேர்வு, இன்னைக்கு போகிற ஒரு இன்டர்வியூவில் சிறப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை நல்ல விதமாக செய்து 100% வெற்றிகள் இன்றைக்கு இளைய பருவத்தினர் அனைவருக்குமே கிடைக்கும். ஆகவே எல்லா நிலைகளிலையும் ஒரு மேம்பட்ட நாளாகவே அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள், குறிப்பாக இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய மிக அருமையான எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, ஐயா நாங்கள்லாம் ராசி மட்டுமே கேள்விப்பட்டிருந்த நிலைமையில உங்களுடைய விளக்க பகுதியில் ராசியை விட லக்னம் தான் முக்கியம் என்பதை இந்த இத்தனை வருடங்களாக நம்முடைய Sun Life தொலைக்காட்சி விளக்க பகுதியில் சொல்லிக்கிட்டு வர்றீங்க. அதன் மூலமாக லக்னத்தின் அவசியத்தை முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்துகிட்டு இருக்கோம். அதே இந்த லக்னம் தொழிலுக்கு எப்படிங்க வரும்? சில பேர் கேட்பாங்கல்ல, கடகராசிக்காரங்கெல்லாம் டீ கடை வைக்கலாமான்னு கேட்பாங்க. அது தப்புன்னு நீங்க சொல்லிட்டீங்க. அப்ப அந்த கடக லக்னக்காரர்கள் டீ கடை வைத்தால் நன்றாக இருப்பார்களா? மேஷ லக்னக்காரர்கள் எந்த தொழில் பண்ணா நல்லா இருப்பாங்க? இந்த மாதிரியாக லக்னத்தின் அடிப்படையில தொழில் அமைப்புகள் இருக்கலாமே அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. உண்மைதாங்க. 12 லக்னங்களும் சில தொழில்களை குறிப்பிடத்தான் செய்கின்றன. அதை விரிவாக ஒரு 12 நாட்கள் பார்க்கலாம். இன்றைக்கு முதல்ல மேஷ லக்னத்தை பத்தி பார்க்கலாம். மேஷ லக்னத்திற்கு உகந்த தொழில் அப்படின்னு சொன்னா, நான் என்னுடைய விதிப்படி நீண்டகால அனுபவமாக ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நான், எனக்கு பரம்பொருள் ஒரு தெரிய அனுமதித்த என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய ஒரு வகையில ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய எண்ணங்களும் தொழில்களும் அமையும் அப்படிங்கிறதாங்க உண்மை. இதை உங்களுடைய ஜாதகத்துல கூட நீங்க பார்த்துக்கலாம். உண்மையை சொல்ல போனால் ஒரு படிப்பாளியாக கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடியவருக்கு அவருக்கு புதன் அதிக சுபத்துவமாக இருக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரியான புதனே சுபத்துவமாக இருப்பார். சுக்கிரன் வலுத்திருந்தால் அவருக்கு இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடல் பாடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நாட்டம் இருக்கும். இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்டவருக்கு, மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்டவருக்கு சனி சுபத்துவமாக இருக்கும்னு இப்படியே சொல்லிடலாம். ஆனா மேஷ லக்னத்துடைய குணம் என்னன்னா அதிகாரம் மற்றும் மருத்துவம் சம்பந்தப்பட்டது. உண்மையிலேயே ஒரு லக்னத்திற்கென்று ஒரு குணம் இருக்கத்தான் செய்கிறது.
நல்ல அதிகாரம் பண்றவர்களையும் தைரியமாக இருப்பவர்களும் மேஷ லக்னத்துல பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஆனா இதுல லக்னம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். லக்னத்துல செவ்வாய் இருப்பவர் அதீத கோபமா உள்ளவராக இருப்பார். அதே லக்னத்துல செவ்வாய் ராகுவோடும் சனியோடும் சேர்ந்தவர் பயந்தாங்குள்ளியாக இருப்பார். இந்த சுபத்துவ பாவத்துவம் தான் அந்த அமைப்புகளை அப்படியே பிரிச்சு காட்டுது. லக்னத்துல செவ்வாய் இருக்கிறார். மேஷ லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் அவர் அதீதமான கோபம் கொண்டவராக, தைரியம் கொண்டவராக, முரடராக, மூர்க்கராக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ராகுவோட அவர் இணைஞ்சிட்டாரா அவர் கொஞ்சம் வேற மாதிரியான குற்ற செயல்களை, குற்ற பின்னணியை செயல்படுத்தக்கூடிய, இதையே குரு பார்த்துட்டாரு சுக்கிரன் பார்த்துட்டாருன்னா பலன்கள் மாறும். செவ்வாய் சனி ராகு மூவரும் இணைந்திருந்தால் அவர் கண்டிப்பாக நம்ப தகுந்தவராக இருப்பார். அவரால் வந்து ஒரு தடாலடியா ஏதாவது செய்து இது பண்ணக்கூடியவராக இருப்பார். அதே நேரத்துல குரு செவ்வாய் சுக்கிரன் போன்றவர்கள் மூன்று பேருமே அங்கே லக்னத்தில் லக்னாதிபதியோடு இரண்டு சுபர்கள் தொடர்பு கொண்டிருந்தால் அற்புதமான மனம் கொண்டவராக, கோபப்பட்டாலும் கூட குணவானாக இருக்கக்கூடியவராக இருப்பார். ஆகவே எந்த கிரகம் எந்த இடத்தில் இணைந்திருக்கிறது, ஒரு லக்னத்தின் தன்மை என்ன என்பதை பார்த்து தாங்க நீங்க பலனே சொல்ல முடியும். அப்ப மேஷ லக்னத்துடைய குணம் என்பது என்ன? நெருப்பு சார்ந்த குணம். ஏன்னா இது ஒரு நெருப்பு லக்னம், நெருப்பு சார்ந்த தொழில்களோடு ஈடுபாடு. இதற்கு நான் இப்போது முதல்ல சொன்ன ஒரு விதி கண்டிப்பாக அவசியம். அந்த ஜாதகத்துல எந்த கிரகம் அதிக சுபத்துவமா இருக்கிறதோ என்பதையும் கணக்கு பார்த்து கொண்டு இந்த பலனை பார்த்துணுங்க. மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் நெருப்பு சார்ந்த விஷயங்கள், காவல்துறை, இராணுவம் போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடு, மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு. மருத்துவம்னா அதிலேயே ஹோமியோபதி, ஆயுர்வேதம் அப்படி இப்படின்னு வந்துடும். ஆனா அந்த லக்னத்தினுடைய சுப பாவத்தன்மைகள் எந்த அளவிற்கு இருக்கின்றன என்பதை வைத்து தான் அந்த மேஷ லக்னத்துடைய குணத்தை வந்து நீங்க கண்டிப்பாக இது கணக்கிட முடியும். பொதுவாகவே மேஷ லக்னத்துல பிறந்தவங்க தைரியசாலிகளாக இருப்பார்கள். வருவது வரட்டும் பார்க்கலாம். அதாவது ஒரு நிலையில அடிக்கிறதுக்கு முன்னாடி யோசனை பண்றவர் வேற லக்னத்தமா இருப்பார். அடிச்சுட்டு யோசனை பண்றவர் கண்டிப்பாக மேஷ லக்னமா இருப்பார். எதையும் அப்படியே துடுக்காக செய்ய வைக்கக்கூடியது மேஷ லக்னத்தின் குணம் என்பதால் தைரியமாக செய்யக்கூடிய தொழில்கள், காவல்துறை, இராணுவம் போன்ற அதிகார அமைப்புகளோடு சம்பந்தப்பட்ட தொழில்கள், நெருப்பு சார்ந்த தொழில்கள், கட்டிடம் சார்ந்த தொழில்கள் மற்றும் மருத்துவம் சார்ந்த தொழில்கள் இந்த மேஷ லக்னத்திற்கு இயல்பாக வரக்கூடியதாக இருக்கும். இதனை அடுத்து எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறது, எந்த கிரகம் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதை வைத்து மேஷ லக்னக்காரர்களுடைய தொழில் அமைப்புகளை கண்டிப்பாக நாம் கணிக்க முடியும். திங்கக்கிழமை ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.